மழையில் என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ, ஐயோ, இங்கே பாரு, இங்கே பாருண்ணா, இங்கே உள்ள வா, உள்ள வந்துரு. மழை நனைஞ்சிட்டு உட்காந்துட்டு சளி பிடிக்க போகுது. உள்ள வா, உள்ள வாண்ணா, உள்ள வா சாமி. இங்கே பாரு,
எங்க போயிட்டா? இங்கதான் நிக்கிறேன்னா
உள்ள வரியா இல்லையா? ஆ, உள்ள வரியா இல்லையா? நீ பாரு எவ்வளோ மழை தூருதுன்னு. சளி பிடிச்சிச்சுன்னா? ஆ, மழை நனையிறியா? ஆ, நல்லா இருக்கா? நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? மழை நல்லா ஜாலியாக இருக்குதா? சரி சரி, உட்காந்து உட்காந்து. சளி பிடிச்சிச்சுன்னா இங்கே பாரு ஜிமிக்கி, இந்த சளி பிடிச்சுன்னா என்ன பண்ணுவ? டேய் இங்கே பாரு.
ஹலோ, ஏங்க எவ்வளவு நேரமா தேடுறது? இல்ல.